அருள் நிறைந்த அன்னையே, அண்டி வந்தோம் உம்மையே, அன்பை என்றும் பொழிந்தம்மை அரவணைப்பாய். வந்தோம் உந்தன் பாதமே, தந்தோம் முழுதும் எம்மையே, என்றும் எமக்காய் மன்றாடும். அருள் நிறைந்த அன்னையே, அண்டி வந்தோம் உம்மையே, அன்பை என்றும் பொழிந்தம்மை அரவணைப்பாய். வந்தோம் உந்தன் பாதமே, தந்தோம் முழுதும் எம்மையே, என்றும் எமக்காய் மன்றாடும். ஆதியிலே ஆண்டவன் அருளை பெற்றாய், அவரது வழியினில் நடந்து வந்தாய். பாவ உலகை மீட்டிடவே பரமனை எமக்கு தந்தாய், பாவ உலகை மீட்டிடவே பரமனை எமக்கு தந்தாய், என்றும் எமக்காய் மன்றாடும். அருள் நிறைந்த அன்னையே, அண்டி வந்தோம் உம்மையே, அன்பை என்றும் பொழிந்தம்மை அரவணைப்பாய். வந்தோம் உந்தன் பாதமே, தந்தோம் முழுதும் எம்மையே, என்றும் எமக்காய் மன்றாடும். சீடர்கள் அனைவரின் தாயானாய், திருச்சபை வளர்ந்திட துணையானாய். பாடுகளில் துணையாயிருந்து சிலுவையின் அடியில் நின்றாய், பாடுகளின் துணையாயிருந்து சிலுவையின் அடியில் நின்றாய், என்றும் எமக்காய் மன்றாடும், என்றும் எமக்காய் மன்றாடும். அருள் நிறைந்த அன்னையே, அண்டி வந்தோம் உம்மையே, அன்பை என்றும் பொழிந்தம்மை அரவணைப்பாய். வந்தோம் உந்தன் பாதமே, தந்தோம் முழுதும் எம்மையே, என்றும் எமக்காய் மன்றாடும். அருள் நிறைந்த அன்னையே, அண்டி வந்தோம் உம்மையே, அன்பை என்றும் பொழிந்தம்மை அரவணைப்பாய். வந்தோம் உந்தன் பாதமே, தந்தோம் முழுதும் எம்மையே, என்றும் எமக்காய் மன்றாடும், என்றும் எமக்காய் மன்றாடும்.